இன்னைக்கு நம்ம வந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 103 6வது வசனம். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். சில சமயங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமா பிசாசானவன் வந்துட்டு அவங்க கூட இருக்கிறவங்களையே சத்துருக்களா எழுப்புவான். அவங்கள வந்துட்டு நம்ம எதிர்பார்க்காத நபர்களை நமக்கு விரோதமா சத்துருக்களா எழுப்பி அநீதியா அநியாயமா நமக்கு விரோதமா சத்ருவா எழும்பி ஒடுக்குவான், ரைட்? கொடுமைப்படுத்துவான், கஷ்டப்படுத்துவான். ஸோ இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் பிசாசானவன் வந்து ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு விரோதமா சில நேரம் செய்வான் இல்லையா? ஸோ அவங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒடுக்கப்படுகிறவங்களுக்கு ஆண்டவர் நீதியை நியாயத்தையும் செய்வார். இப்படி அநீதியா அநியாயமா ஒடுக்கப்படுறவங்களுக்கு ஆண்டவர் வந்து நீதியை நியாயத்தையும் செய்வேன் அப்படின்ட்டு இந்த வேத வசனத்தின் மூலம் ஆண்டவர் வந்து சொல்றாரு. நீங்க எக்ஸாம்பிளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை பார்வோன் வந்து ஒடுக்குறான். அவங்க வளர்ந்து பெருகிடக்கூடாது, நம்மளை விடைக்கு அவங்க பலவான் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள ஒடுக்குறான், வேலையினால ஒடுக்குறான், கஷ்டப்படுத்துறான், கொடுமைப்படுத்துறான், அவங்களுடைய ஜீவனையும் கசப்பாக்குறான், அவங்களுடைய ஆண் பிள்ளைகளெல்லாம் அவன் வந்து கீழே தூக்கி போட்டு கொலை பண்றான். ஸோ இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம் அவன் செய்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஆண்டவரை நோக்கி கூக்குரல் இடுறாங்க இல்லையா? ஸோ அப்போ ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு மன இறங்கி அவங்கள என்ன பண்றாரு, அந்த அடிமைத்தனத்துல இருந்து, அந்த எகிப்துல இருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு, அவங்கள விடுவிச்சு கொண்டு வர்றாரு இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுற பிள்ளைங்களா இருந்தா கண்டிப்பா ஆண்டவர் நீதியை நியாயத்தையும் செய்வார். ஆமென்.